ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னோடய வீடியோவுக்கு, என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இதை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 25 மூலிகைகளை வச்சு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் காய்ச்சிட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை, இது மாதிரி முடி ஈரலை நிறையா இருக்கிறது, அதை மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குது அந்த எண்ணெய். நான் இதை ரொம்ப நாளாக காய்ச்சி நாங்கள்லாம் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி பார்த்து பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நான் வந்து நீங்கள் அதிகமாக வாங்க வேண்டாம், 100 மில்லி மட்டும் என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு 100 மில்லி ஃப்ரீயாகவே 200 மில்லி அனுப்பி வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் சீயக்காத்தூளும் மூலிகை சீயக்காத்தூளும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் நீங்கள் 100 கிராம் மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். நான் 200 கிராம் அனுப்பி வைக்கிறேன். இந்த ரெண்டையுமே நீங்கள் வாங்கி நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா நான் உங்களை ஏமாத்துறதுக்காக இந்த பதிவை போடலை. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பம் இருந்தால் மீண்டும் என்கிட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இந்த சீயக்காய் பவுடரை வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சோறு வடித்த கஞ்சியில் ஊற வச்சு தலைக்கு நல்லா தேய்ச்சி ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து அதை நல்லா நீங்கள் தலையை அலசிட்டு மறுநாள்லேருந்து இந்த எண்ணெயை தேய்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு முடி பிரச்சனையே, முடி கொட்டுற பிரச்சனையோ, பொடுகு பிரச்சனையோ, பேன் தொல்லை பிரச்சனையோ, எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நாங்கள் இந்த பொருள் மட்டும் இல்லை, மசாலா பொருள், சத்து மாவு, வடகம், வத்தல் எல்லாமே நான் தயாரித்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த 200 மில்லி எண்ணெயை வந்து நீங்கள் 100 மில்லி ஆர்டர் பண்ணுங்கள். நான் அந்த 200 மில்லி எண்ணெயை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஸ்க்ரீனில் தானே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது என்னோடய பொண்ணோட முடி எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்க முடி. இந்த எண்ணெயை வாங்கி நீங்கள் தேய்ச்சியல்னா நீங்களே சந்தோஷப்படுவீங்க, அந்தளவுக்கு இருக்கும். Okay friends, thank you friends.